நம்ம எல்லாருக்கும் திருநங்கைனா யாருன்னு தெரியும். திருநங்கைக்குன்னு உண்டான வெல்ஃபேர் போர்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் இருக்குது. நம்மளோட மேலாக ஃபீமேலாக டிரான்ஸ்ஜெண்டரான்றதுக்கு உண்டான எல்லா ஃபார்ம்லேயும் அவங்களுக்கு ஒரு காலம் கூட இருக்குது. அவங்களுக்குன்னு தனியாக கோட்டா இருக்குது. அவங்க தனியாக காலேஜில் படிக்கலாம், இல்லை ஸ்கூலில் படிக்கலாம். வேலை வாய்ப்புக்கு அவங்களுக்கு தனி வசதி வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் திருநம்பியரை பற்றி நமக்கு எவ்வளோ தெரியும்னு பார்த்தா பெரும்பாலான நமக்கு திருநம்பியரை பற்றி தெரியாது. அப்போ திருநங்கைனா ஆணாக பிறந்த பையன் தன்னை பெண்மைப்படுத்திக்கிறது, பெண்ணாக மாறிக்கிறது, ஆப்ரேஷன் பண்ணி ஒரு பெண்ணாக மாறிக்கிறது திருநங்கைன்னு சொல்கிறோம். அப்போ திருநம்பி யாருன்னா பெண்ணாய் பிறந்த ஒருத்தி, எனக்கு பெண்ணாக இருக்க இஷ்டம் இல்லை, இந்த பெண் உடல் எனக்கு பிடிக்கல, என் மனசு ஆண் மனசாக இருக்கிறதுனால நான் என் உடம்பையும் ஆண் உடம்பு ஆக்கிக்க போகிறேன் அப்படின்னு அவங்க விரும்பி தொடர்ந்து அதையே நோக்கி போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள தான் நம்ம திருநம்பின்னு சொல்கிறோம். திருநம்பி எப்படி உருவாகிறாங்கன்னு தெரிகிறதுக்கு முன்னாடி நம்ம திரு நங்கை எப்படி உருவானாங்க, இயற்கையில் இது எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு அந்த பேசிக் பயாலஜி புரிஞ்சுக்கிறது அவசியம். நம்ம பல நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி இயற்கை வடிவமைப்பில் முதல்ல உருவாகிறது பெண். அது பரிணாம வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, குழந்தையோட வளர்ச்சி எம்பிரியாலஜியாக இருந்தாலும் சரி, ஆரம்பத்தில் எல்லா சிசுக்களும் பெண் வடி பெண் வடிவத்தில் தான் உருவாகுது. இதற்கு என்ன அத்தாட்சி நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆண் குழந்தை எல்லாருக்கும், இப்போ ஆண்களாக இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் முளைகள் இருக்கும், மார்புகள் இருக்கும். இப்போ இந்த பையன் ஏற்கனவே பெண்ணாக தான் உருவானான், அதற்கப்புறம் தான் இவன் ஆணாக மாறி இருக்கான்றதுக்கு இந்த முளைகள் தான் மிகப்பெரிய அத்தாட்சி. சப்போஸ் அவன் ஆணாகவே ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருந்தால் அவனுக்கு முளைகள் தேவையில்லாத அம்சங்கள் இல்லை, அது இல்லாமல் தானே இயற்கை அவனை உருவாக்கியிருக்கணும். முளைகள் இருக்குது, அதற்கப்புறம் எட்டு வாரம் கழித்து அவனுக்கு டெஸ்டோஸ்டிரான் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்ட பிறகு உடல் ஆண்மைப்படுத்தப்படுகிறது. மூளையும் மனசும் உடம்பும் எல்லாமே சகலமும் ஆண்மைப்படுத்தப்படுறது. மேஸ்குலைனைசேஷன் ஒரு ப்ராசஸ் நடக்குது. அதனால் அந்த குழந்தை பிற்காலத்தில் ஆணாக மாறுது. அந்த எட்டு வாரத்துக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு அந்த சன்னம் இருக்காது, பீனஸ் இருக்காது, ஆணுக்கு உண்டான எந்த விதமான அவயங்களும் அவனுக்கு இருக்காது. அந்த எட்டு வாரத்துக்கு கழித்து டெஸ்டோஸ்டிரான் உருவான பிறகு தான் ஒன்று ஒன்றா உருவாகிறத நம்ம பார்ப்போம். இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக பெண் குழந்தை ஆரம்பத்துலேருந்தே பெண்ணாக தான் உருவாகுது. அதுக்கு டெஸ்டோஸ்டிரான்ற ஹார்மோன் பொதுவாக இயல்பில் கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப குறைந்த அளவில் அந்த செல் டெவலப்மெண்ட்டுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் கிடைக்கும். அந்த குழந்தையோட உடம்புல மேஸ்குலைனைசேஷன்ற ப்ராசஸ் ரொம்ப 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 அரிதா. அவங்க அம்மாவுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்து அவங்க அம்மா உடம்புல டெஸ்டோஸ்டிரான் அதிகமாக இருந்து, இல்லை குழந்தைக்கு பிறவிலேயே பிரச்சனை இருந்து டெஸ்டோஸ்டிரான் உற்பத்தி இருந்தாலே ஒழிய அந்த பெண் குழந்தையோட மூளையிலேயோ மனசுலேயோ உடம்புலையோ டெஸ்டோஸ்டிரான் பதிவுக்கு வாய்ப்பே இல்லை. பிறக்கும்போது அந்த குழந்தை முழுக்க முழுக்க பெண் குழந்தையாக தான் பிறக்குது. இதற்கு நேர் ஆப்போசிட்டாக திருநங்கைன்ற பையன் அவன் ஆண் உறுப்போட பீனிஸோட அந்த சன்னத்தோட பிறந்தாலும் அவன் மனசு முழுக்க முழுக்க பெண் மனசாக இருக்கிறதுனால அவன் தன் பெண்ணாக தான் அவன் நினச்சிக்கிறான். பெண்ணுக்கு உண்டான சுபாவம் தான் அவனுக்கு இருக்குது. ஆண்களை பார்த்து தான் அவன் கவர்ச்சி ஏற்படுது. அவனோட அந்த சன்னம்ன்றது அவனை பொறுத்த வரைக்கும் பொருந்தாத ஒரு ஃபாரின் பாடியாக இருக்கிறதுனால இது எப்போ என் உடம்பு விட்டு போகும், எப்போ இதை ஆப்ரேஷன் பண்ணி எடுப்பேன் அப்படின்னு அந்த பையன் ஆசைப்பட்டு பெண் உருவாக்க பண்ணிக்கிறதுக்கு அந்த பையன் விரும்புகிறான். அவனை நம்ம திருநங்கைன்னு சொல்கிறோம், மரியாதை செய்கிறோம், அவங்களுக்கு உண்டான அந்த சமூக இடத்துக்கு அவங்க நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் அந்த திருநம்பியர் என்ன ஆகிறாங்கன்னா, அவங்களுக்கு ஆண் ஆகணும்னு ஆசை இருக்குது. இந்த ஆசை எதனால் வருது? ஜெனட்டிக்காக வருதா இல்லை ஹார்மோனால் வருதா இல்லை சமுதாயத்தினால வருதா, எது அதிகமான முக்கியத்துவம் வகித்து வகிக்குதுன்னு பார்த்தா பெரும்பாலான சூழ்நிலையில சமுதாயம் தான் அதிகமான முக்கியத்துவம் வகிக்குது. திரும்ப திரும்ப நம்ம பெண்களுக்கு நீ வந்து குறைவானவள், நீ முக்கியமற்றவள், ஆண் குழந்தை பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், ஆம்பளை மாதிரி வருமா, போயும் போயும் பொம்பளை தானே அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அந்த போராட்ட குணம் இருக்க பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, அப்போ நான் ஆம்பளை ஆகி காட்டுறேன், அப்போ எனக்கு ஆம்பளை தனம் தான் இருக்குது, இந்த விளையாட்டு தான் எனக்கு பிடிக்குது, ஆணோட வாழ்க்கையை நான் வாழ்ந்து காட்டுறேன், ஆணாவே நான் மாறி காட்டுறேன் அப்படின்னு நிறைய பெண்கள் இதை பற்றி யோசிக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படி யோசிக்கிறதுனால அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்களே, அவங்க முழுக்க முழுக்க ஆண் உடல் வந்துட்ட பிறகு நிறைவடைகிறாங்களா, முழுமையான சந்தோஷம் பரிபூர்ண சந்தோஷத்தை அடைகிறாங்களான்னு பார்த்தா கிடையாது. அவங்க அந்த ஆப்ரேஷன் பண்ண பிறகும் டிப்ரெஷன் வரதுக்கு ரொம்ப சாத்தியக்கூறு இருக்குது. ஏன்னா இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நிறைய ஆண்மைக்கு உண்டான ஹார்மோன்களை உடலை செலுத்த வேண்டியது இருக்குது. அந்த ஹார்மோன் ஒரு இயல்பான பெண் உடம்புல அதை செலுத்தும் போது கோபம், எரிச்சல், சிடுசிடுப்பு, தன் மேலே பரிதாபம், தன் மேலே வெறுப்பு, உலகத்து மேலே வெறுப்பு, அக்ரஷன் எல்லாம் வரும்பொழுது ஒரு குழப்பமான மனநிலை ஏற்படுது. அந்த ப்ராசஸே அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக, அவ்வளோ காமாக, அவ்வளோ ஜென்டிலான ப்ராசஸ் இல்லை. ரெண்டாவது, ஆப்ரேஷன் பண்ணும்போது ஒரு பையனுக்கு இருக்கிற ஒரு சன்னத்தை ரிமூவ் பண்ணி அதே தோலை உள்பக்கம் புகுத்தி ஒரு பெண் உறுப்பை உருவாக்குறது சர்ஜிக்கலி கொஞ்சம் சிம்பிள், அது பாசிபிள். ஒரு சர்ஜரியிலோ ரெண்டு சர்ஜரியிலோ டக்குன்னு அதை செய்திட முடியும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் உறுப்பை, ஒரு சன்னத்தை உருவாக்குறது, அதை வேலை செய்ய வைக்கிறது, அந்த பெண் உடம்பை வளர்ந்துட்ட பிறகு ஒரு முதிர்ச்சி அடைந்த ஒரு பெண் உடம்பை ஆண் உடம்பு ஆக்குறதுன்றது ரொம்ப கடினமான வேலை. அது இயற்கைக்கு எதிரான வேலைன்றதுனால அது பல தடவை டாக்டர் மீட் பண்ணி, பல தடவை ஆப்ரேஷன் பண்ணி, அந்த ஆப்ரேஷனை செக் பண்ணி கரெக்ஷன் பண்ணி ரொம்ப பெயின்ஃபுல்லான ட்ராமேட்டிக்கான சேஞ்ச் டிரான்ஸ்ஃபர்மேஷன்றதுனால அந்த ப்ராசஸே ஒரு பெரிய பனிஷ்மெண்ட் மாதிரி இருக்குன்றதுனால நிறைய பெண்கள் இப்போ நான் வந்து ஒரு ஆணாக விரும்புகிறேன், நான் ஒரு திருநம்பின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண விரும்புகிறாங்க. பட் அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது நீங்கள் எதுவாக வேணால் இருக்கலாம். நீங்கள் ஆணாக இருக்கிறதோ பெண்ணாக இருக்கிறதோ திருநம்பியாக இருக்கிறதோ திரு எதுவுமே முக்கியம் இல்லை. நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, நிம்மதியாக இருக்கிறது, மனநலத்தோடு இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்போ இதுவாக நான் இருக்கிறேன், இதுதான் என் ஐடென்டிட்டின்னு அந்த ஐடென்டிட்டிக்காக நம்ம என்ன விலையை கொடுக்கறது, அந்த விலை கொடுக்கறது அவசியமா, அதனால் நமக்கு கடைசியில் கிடைக்க போகிற பலன் என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது ரொம்ப அவசியம். இப்படி பண்ணிட்டா நான் நிறைவு அடைவேன்னு சொல்றதுக்கு முன்னாடி அப்படி பண்ணவங்க கிட்ட பேசி உண்மையிலே அவங்க நிறைவு அடைஞ்சாங்களா, இது வாழ்க்கைக்கு சரியான குறிக்கோளா அப்படின்னு யோசிக்கிறது அவசியம். அண்ட் இந்த சொசைட்டி வந்து மேல் ஸ்பெஷல்னு சொல்றது அது உண்மை இல்லை. இயற்கையை பொறுத்த வரைக்கும் மேல் இல்லை ஸ்பெஷல், ஃபீமேல் தான் ஸ்பெஷல் அப்படின்னு உணரும் பொழுது ஒரு உமனாக இருக்கிறது எவ்வளோ பவர்ஃபுல்ன்றதை அவங்களால தெரிஞ்சுக்க முடியும்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.